வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, நம்ம வச்சுருக்க தெய்வத்தை எப்படி ஏவல் அனுப்புறதுன்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து உங்கள் இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம், நீங்கள் வசியம் பண்ண தெய்வமாக கூட இருக்கலாம், சரிங்களா? நான் சொல்கிறதுலையே இதுதான் ரொம்ப எளிய முறை, சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிய முறை இதுதான், சரிங்களா? இது வந்து யார் வேணால் பண்ணலாம், உங்களுக்கு எந்த வித பிரச்சனைகளும் கிடையாது இந்த முறையில், சரிங்களா? இப்போ பொதுவாகவே ஒரு மாரண ஏவல் பண்ணும்போது தப்பாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கே அது அடிக்கும், இதுதான் உண்மை. மித்த ஏவலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய ஏவல்லாம் நீங்கள் ஒரு மாரணம் அட் அ டைமில் நீங்கள் அடிக்கிறீங்க அப்படின்னா துல்லியமாக பண்ணணும். அப்படி இல்லைன்னா உங்கள் உடம்புல ஏதாச்சும் அடிக்கும், ஏதாவது வலி கொடுக்கும், ஏதாச்சும் உடம்பு சரியில்லாமல் உங்களே அடித்து படுக்க போட்டுரும், சரிங்களா? இந்த முறை வந்து யார் வேணால் பயன்படுத்தலாம்ப்பா, சரிங்களா? இப்போ நான் வந்து இந்த இப்போ நான் வந்து சொல்ல போகிற ஏவல் முறை வந்து நான் வசியத்துக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் வசியத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து தெய்வங்களே ஆண் தெய்வம் பெண் தெய்வம், சரிங்களா? இது ரெண்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தை ஏவல் அனுப்புகிறீங்க அப்படின்னா ஒரு முக்கோணம் போடுங்க. முக்கோணம் வந்து மேல் நோக்கி போடணும், சரிங்களா? இதே நீங்கள் வந்து பெண் தெய்வத்தை ஏவல் அனுப்புகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த முக்கோணத்தை கீழ் நோக்கி போடுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு திருமணம் ஆகணும், ஒரு பெண்ணை எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணு வந்து வசியமாகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த அந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் க்ளீமுங்கிற பீஜ மந்திரத்தை எழுதுங்க, சரிங்களா? எழுதிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா திரிசூலம் போடுங்க. அந்த எந்திரத்தோட மூணு திசையிலையும் திரிசூலம் போடுங்க. ஏன்னா திரிசூலம் போட்டால் மட்டும்தான் தெய்வம் ஏவலுக்கு போகும், சரிங்களா? இதை நீங்கள் போடாமல் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? எந்த ஒரு ஏவல் விஷயத்துக்குமே திரிசூலம் வந்து ரொம்ப கம்பல்சரி, சரிங்களா? அதையும் நான் சொல்லிட்டேன். திரிசூலம் போட்டிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் தெய்வத்துக்கு மொதல் நாள் ஒரு படையல் வைங்க, சரிங்களா? அது வந்து ரொம்ப விமர்சையெல்லாம் வைக்க தேவை கிடையாது. நீங்கள் நார்மலாக வீட்டில் சாமி கும்பிடுவீங்க இல்லையா, உங்களால் முடிஞ்ச படையலை வைங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அவுள் பொரிகடலை ஒரு பச்சை தண்ணி வச்சாலுமே போதும், சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் தெய்வம் உங்கள் மேலே இருக்க பாசத்தில் மட்டும்தான் ஏவல் போகும், அதையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் தெய்வத்துக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறீங்கன்னு அது பார்க்கும், சரிங்களா? நம்பிக்கை இல்லைன்னா இந்த பிரயோகம் துளி கூட வேலை செய்யாதுப்பா, அதையும் நான் சொல்லிட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் தெய்வத்தை நீங்கள் முழுசாக நம்புறீங்களோ அந்த அளவுக்கு இந்த உங்கள் தெய்வம் துல்லியமாக போய் ஏவல் ஆடிட்டு வரும். வசியம் மட்டும் கிடையாது, மாரணமும் ஆடிட்டு வரும், சரிங்களா? நான் வந்து வசியத்துக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் தெய்வம் தான் கதி, தெய்வம் தான் சொர்க்கம்னு நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னா நூற்றி எட்டு உருவிலே போய் உங்கள் வேலையை முடிச்சுட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பத்தாயிரம் விட்டு ப பத பத்தாயிரம் உரு பதினஞ்சாயிரம் உரு போடுற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு புரியுதுங்களா? ரொம்ப அதிக உரு போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு அந்த குயிக் ரிசல்ட்டு கிடைக்கும், சரிங்களா? இப்போ உங்கள் தெய்வம் வந்து மயான காளின்னு வைங்க. இப்போ உங்களோட குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ மயான காளி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்றீங்கன்னா, இப்போ வந்து வசியத்துக்கு தானே நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க. இப்போ வந்து அந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் க்ளீம்னு எழுதியிருப்பீங்க. ஓம் க்ளீம் மயானக்காளி நம, சரிங்களா? உங்கள் தெய்வத்தை இந்த மந்திரத்தை சொல்லணும், சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லி அந்த வேண்டுதலை மனமாற உங்கள் தெய்வத்திட்ட காலடியில் சரணடைங்க, சரிங்களா? இதுதான் இந்த நடத்தி கொடு அப்படின்ட்டு புடிவாதமாக நீங்கள் வேண்டுங்க, துல்லியமாக போய் ஏவலாடிட்டு வரும். உங்களுக்கு நான் சொல்கிற கான்செப்ட் புரியும் நினைக்கிறேன். இந்த மித்த ஏவல் மாதிரி கிடையாதுப்பா, இது ரொம்ப எளிய முறை, ஆனால் இது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், சரிங்களா? நீங்கள் முழுசாக உங்கள் தெய்வத்தை நம்பி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் கேட்குற வரத்தை போய் வரம் என்ன வேணாலும் பண்ணி கொடுத்துட்டு வரும் ஏவல் மூலியமாக, சரிங்களா? இந்த முறை. இப்போ நீங்கள் வந்து ஒரு மாந்திரிகனாக இருக்க பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண் பாவை பெண் பாவை செஞ்சுக்கோங்க. ஆண் பாவைனா ஆணுக்குரியது, அந்த பெண்ணா பெண்ணுக்குரிய அவங்க அந்த மாதிரிலாம் வச்சுட்டு அந்த பெண்ணோட ஆணோட சம்மந்தப்பட்ட பொருள் எதாக இருந்தால் வேணும், சரிங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் ஃபோட்டோ இருந்தாலும் போதும், சரிங்களா? கொஞ்சம் முடி த முடி வேர்வைப்பட்ட துணி, காலடி மண் இந்த மாதிரி இருந்தால் அந்த எந்திரத்தை அந்த உருவ பொம்மை இருக்குங்க இல்லையா, அதோட மையப்பகுதியில் வைங்க. வச்சுட்டு ஒரு செப்பு தகட்டில் ஆணாக இருக்க பட்சத்தில் இன்னாருக்கு இன்னார் அந்த அம்மா அவன் அந்த பெண்ணோட அம்மா பேரை போட்டு இன்னாருக்கு இன்னார் வசியம், பையனாக இருந்தால் இன்னாருக்கு இன்னார் வசியம் அந்த எந்திரத்தில் எழுதுங்க. செப்பு தகட்டில் எழுதி அந்த செப்பு தகட்டுலேயும் இந்த எந்திரத்தை வரையணும், சரிங்களா? நீங்கள் மாந்திரிகனாக இருக்க பட்சத்தில் அங்கே உங்களுக்கு முன்னாடி போட்டிங்க இல்லையா அந்த எந்திரம், அந்த எந்திரத்தையும் செப்பு தகட்டுலேயும் இந்த இதை போட்டு அந்த பாவைக்குள்ளே வைங்க, சரிங்களா? பாவைக்குள்ளே வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா வெ வசியமும் வெகு சீக்கிரம் இதாகும், சரிங்களா? இந்த வசியம் வந்து சில பேர்த்துக்கு லேட்டாகும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்கும், சரிங்களா? நேரம் நல்லா இருந்தால் துல்லியமாக முடிஞ்சிடும். சில பேர்த்துக்கு நெகட்டிவாக நம்ம பண்ணுறோம், இப்போ ஒருத்தவங்களுக்கு நெகட்டிவாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நேரம் நல்லா இருந்தால் ஒத்துழைக்காது, சரிங்களா? அவனுக்கு அங்கே நேரம் நல்லா இல்லாமல் இருந்து நம்ம செய்வனை வச்சோம்னா சூப்பராக விளையாடும் செய்வனெல்லாம், சரிங்களா? இதே வந்து ஒருத்தன் அரசாங்க வேலை வே வேலைக்கு கேட்குறாங்க அப்படின்னா அவனுக்கு நேரம் நல்லா இருந்து நம்ம பிரயோகம் பண்ணால் வெகு சீக்கிரம் வேலை கிடைக்கும். ஆனால் அவனுக்கு இதனால தான் ஜாதகம் பார்த்துட்டு பண்ணுங்க, சரிங்களா? இப்போ என்னையும் எடுத்துக்கோங்க, இப்போ எனக்கே நேரம் சரியில்லைன்னா மாந்திரிகம் பலிக்காது. நானே கொஞ்ச நாளைக்கு நான் பண்ண மாட்டேன், வேறு பிரயோகம் சில சித்துக்கள் எடுக்க போயிட்டுருப்பேன். இதுதான் உண்மை, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? ஜாதகம் எனக்கே கொஞ்சம் நேரங்கள் கிரகங்கள் கோளாறுனா மாந்திரிகம் பலிக்காது. இது ஓப்பனாகவே சொல்கிறேன்னா எந்த ஒரு வருவாயும் வராது, கஸ்டமரும் வரமாட்டாங்க, சரிங்களா? இதுதான் விஷயம்.
இப்போ வந்து நீங்கள் இந்த இப்போ எந்த மந்திரம் சொல்லணும் உங்கள் தெய்வத்தை நோக்கி அப்படின்னா, இப்போ க்ளீம் போட்டிங்கன்னா ஓம் க்ளீம் மயானக்காளி நம, இந்த மந்திரத்தை நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு மு பத்தாயிரத்தி எட்டு உருவம் கொடுக்கலாம், நூற்றி எட்டு உருவம் கொடுக்கலாம், சரிங்களா? அது வந்து உங்களுக்கும் உங்கள் தெய்வத்துக்கும் உண்டான உறவை வச்சு தான் இந்த ஏவல் விளையாடும்ப்பா, சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் தெய்வத்தை முழுசாக நம்பியிருந்தீங்கன்னா குயிக்காக பலன் தரும். இல்லை ஒரு நல்ல மனோசக்தி உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா வெகு சீக்கிரம் பலன் தரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இது ஸ்லோவாக தான் வேலை செய்யும், சரிங்களா? இப்போ நீங்கள் இதே உங்களுக்கு எதிரி பிரச்சனை இருக்கான் அப்படின்னா எதிரி பாவையை செஞ்சு அவனுக்கு உண்டான அந்த அடையாள பொருள்லாம் வச்சு அந்த நசி மசிங்கிற எந்திரத்தோட மையப்பகுதியில் போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அடிச்சிங்கன்னா வெகு சீக்கிரம் அவனும் மரணம் ஆயிடுவான். உங்களுக்கு சொல்கிற கான்செப்ட் புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து ஒருத்தனை பேதனம் பண்ணணும், சரிங்களா? ஒருத்தனை புத்தியை மட்டும் பைத்தியமாக்குற மாதிரி நான் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இது இருக்குங்க இல்லையா, முள் இருக்குங்க இல்லையா, முள் ஊறுகாட்டிலலாம் இருக்கும்ல முள், அந்த முள்ளை நல்லா பிடிச்சி இந்த மந்திரத்தை உங்கள் தெய்வத்தோடைய பேரை சொல்லி இந்த மந்திரத்தை இந்த முள்ளில் உரு கொடுத்து அவன் அந்த பாவையில் அவன் நினச்சி நெத்தி பொட்டில் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சம் பதினோரு நாள், சரிங்களா, வெகு சீக்கிரமாக பைத்தியமாக போயிடுவான். நீங்கள் ரோட்டில் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, நல்லா பணக்காரன் பணக்காரனாக இருந்திருப்பான், ஆனால் பார்க்க பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்திருப்பான், சரிங்களா? அதெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, சரிங்களா? இதே அவன் கை காலை உடைக்கணும் அப்படின்னா அதே முறையை போட்டு அவன் அவனோட உருவப்பாவையை செஞ்சு அவனோட காலை அவனோட கையின்னு நினச்சி நீங்கள் அடிக்கணும், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் வெகு சீக்கிரம் பலன் தெரியும். இப்போ இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்கள் எதிரி வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஒரு கொடுமையை அனுபவிக்கணும், அதுக்கப்புறம் அவன் நல்லா இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கன்னா இந்த பாவையை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடலில் போட்டுருங்க. கடலில் போட்டிங்கன்னா எல்லாமே முறிஞ்சிரும், சரிங்களா? இப்போ எதிரி பைத்தியம் ஆகிட்டான், ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவன் மாரணமாகும் மாரணமாகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாவை செஞ்சீங்க இல்லையா, பாவை செஞ்சு அவனை பைத்தியமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் மயானத்துக்கு போய் வடகிழக்கு திசையை பார்த்து புதைச்சிட்டு வந்துடுங்க, சரிங்களா? புதைச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு கருங்கோழியை அறுத்து அந்த இதில் பலி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க, சரிங்களா? அவன் வந்து நாளடைவில் அவனாகவே மாரணமாயிடுவான், பைத்தியம் ரொம்ப முத்தி செத்து போயிடுவான், ஏதாச்சும் ஒரு வகையில் மாரணமாயிடுவான், சரிங்களா? இப்படி தான் ஏவல் பண்ணுறாங்க, சரிங்களா? இதுலேயே நிறையா வகை இருக்குப்பா, சரிங்களா? ஒருத்தனை மறித்து கட்டலாம், ஒருத்தனை மாரணமாக்கலாம், பேதனமாக்கலாம், உச்சாடனம் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம் இந்த ஏவல், சரிங்களா? இது வந்து எளிய முறை தான், நீங்கள் வீட்லேயே அதை பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த பிரயோகம் பண்ணும்போது அசைவம் எடுத்துக்காதீங்க, இயற்கை உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா மாந்திரிக காரியம் பண்ணும்போது மன சுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கணும், சரியா? உடலும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும், மனசும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அசைவ உணவு தவிர்த்துக்கோங்க இந்த மாதிரி பிரயோகம் பண்ணும்போது, சரிங்களா? இந்த மாதிரி பூஜைகளில் வந்து மாரணம் பண்ணுற மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மயானத்தில் போய் பண்ணிங்கன்னா ரிசல்ட்டு படுபயங்கரமாக தெரியும்பா, சரிங்களா? நீங்கள் வசியம் மித்தது கூட நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலே பண்ணலாம். இல்லை நான் எதிரியை மாரணம் பண்ணியே ஆவேன் அப்படின்னா நீங்கள் போய் மயானத்தில் பண்ணுங்கள், ரிசல்ட்டெல்லாம் குயிக்காக ரிசல்ட்டு தெரியும், சரிங்களா? இப்படி தான் ஏவல் பண்ணுவோம், சரிங்களா? இது வந்து நீங்களுமே பண்ணலாம், சரிங்களா? ஏ ஏவலில் வந்து ஏகப்பட்ட முறை இருக்குது. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிய முறை. இது வந்து யார் வேணால் பண்ணலாம், சரிங்களா? இதை நீங்கள் வீட்டிலே பண்ணி பாருங்கள். எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படிங்கிறவங்க யார் வேணால் இனிமேல் இந்த பிரயோகத்தை பண்ணுங்கள், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாலு பேர்.